வணக்கம். எல்லாரும் எதிர்பார்த்த மாதிரி வாகன இறக்குமதிக்குள்ள ஆட்டோ அடங்கி இருக்கு. அதாவது அத்தியாவசிய ஒரு வாகனத்துக்குள்ள ஆட்டோ அடங்கி இருக்கு. ஆனபடியாக ரெண்டாம் மாதம் இறக்குமதிக்குள்ள ஆட்டோவும் இறக்குமதியாகும். ஆனால் இந்த ஆட்டோ ரெண்டாம் மாதம் விற்பனைக்கு வருமாண்டா இல்லை, மூன்றாம் மாதம் தான் விற்பனைக்காக கடைகளுக்கு வரும். அதை விட இப்போ வர்ற மாடல்கள் உங்களுக்கு தெரியும். இந்தியாவில் நாலு மாடலில் வந்திருக்கு. எங்கென்ன நாட்டுக்கு வரப்போகிற ஆட்டோ எதெண்டா, ஆர்இ, ஏற்கனவே வந்த மாடல் RE 200, பஜாஜின் ஆர்இ, ஆர்இ அடிச்சிருக்கு முன்னுக்கு 200. இதுதான் நார்மலாக இங்கே ஸ்ரீலங்காவில் விற்பனை ஆகிறது. இந்தியாவில் பஜாஜ்லேயே நாலு மாடலில் இருக்குது. எலக்ட்ரிக்கில் இருக்குது, டீசலில் இருக்குது, பெட்ரோலில் இருக்குது, அதை விட கேஷ்லையும் இருக்குது. இந்தியாவில் கூட பஜாஜ் கம்பெனியை நாலு மாடலில் அடிச்சிருக்கிறான். ஆனால் எங்கெந்த நாட்டுக்கு வரப்போகிற ஆட்டோ ஏற்கனவே 2019-20ல் வந்த RE 200 தான். இதில் ஒரு வேறுபாடும் இல்லை. இன்ஜின் 200 சிசி தான் வரும். அதை விட இதுக்கு வந்து இன்ஜெக்ஷன் மாடல் இல்லை, கார்பரேட்டர் தான். ஆனால் பெட்ரோல் வேலை செய்யக்கூடிய மாதிரி வருது. 28 கிலோமீட்டர் பெட்ரோல் வேலை செய்யும். அதை விட டபுள் பிளக்குன்றபடியால் இதுக்கு வார, இப்போ வர ஆட்டோக்கு டபுள் பிளக்குன்றபடியால் ஏற்கனவே வந்த ஆட்டோக்களுக்கு ஹீட் அதிகமாக இருந்தது. இனி வார ஆட்டோக்களுக்கு ஹீட் இருக்காது. ஏனென்றால் கூலர், முதல் கூலர் தான் வந்தது. இப்போ கூலர் ரேடியேட்டர், அதாவது ரேடியேட்டரில் ஒயில் கூல் பண்ணித்தான் கெட்டுக்கு போகுது. அப்படி வருது. இனி வர்ற இப்போ 2025 வரப்போகிற ஆட்டோ வந்து ஹீட் குறைவாக இருக்கும், பெட்ரோல் பாவிக்கும், ஒரு நன்மை இருக்குது. நார்மலாக ஆட்டோ எங்கள்ட நாட்டில் வர்ற கலர் தான் வரும். வெள்ளை, பச்சை, நீலம், கருப்பு. கூடுதலாக எங்கண்ட இப்போ யாழ்ப்பாணம் சரி கூட வடக்கில் வந்து நீலமும் பச்சையும் தான் கூட விற்பனை ஆகிறது. ஆனால் இந்த விற்பனைக்கு வர ஆட்டோ மூன்றாம் மாதம்தான் விற்பனைக்கு வரும். என்ன விலை என்றால் சில பேர் கன விலைகள் சொல்லினம், 15 லட்சம், 16 லட்சம் என்றெல்லாம் கூடுதலாக சோஷியல் மீடியாக்களில் விலை போகுது. ஆனால் ஒரு ஆளும் இல்லை, 18 லட்சம் தான் ஒஃபிஷியலான விலை. ஆனால் 20 லட்சம் ஆகலாம். அந்த டேக்ஸ் பிரச்சனையில் 18 லட்சம் தான் இவ ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறோம். ஆட்டோன்ற விலை 18 லட்சம். முக்கியமாக இந்த ஆட்டோவில் என்ன நன்மை என்றால் பெட்ரோல் பாவிக்கும். அதை விட இன்ஜின் ஹீட் ஆகாத மாதிரி கூலர் ரேடியேட்டர் பூட்டி இருக்கு. அதாவது நவீன முறையில் இப்போ வந்திருக்கு அந்த இன்ஜின் ஹீட் ஆகாத முறையில். அதை விட டயர் வந்து டியூப்லெஸ் டயர் வருது. இவ்வளோ நாளும் டயர் டியூப் தான் வந்தது. இது டியூப்லெஸ் வந்து இன்னும் இலகுவாக இருக்கும். நன்றி வீடியோ பார்த்தமைக்கு.